அத்தியாயம் 29. இதயகுமாரன் உளறல். வீரர்கள் தூக்கி வந்த இதயகுமாரனை இரு கைகளிலும் குழந்தையை தாங்குவது போல தாங்கி உள்ளே எடுத்துச் சென்ற பெரும்பிடுகு முத்தரையன் வழியில் நின்றிருந்த மகனை ஏறெடுத்தும் பாராமல் தனது அறைக்கு நேராக சென்று தான் படுக்கும் பஞ்சனையில் படுக்க வைத்தார். உடனடியாக சுடுநீர் கொண்டு வரும்படி அங்கு வந்த பணிப்பெண்ணுக்கு கட்டளையிட்டு இதயகுமாரன் இதயத்தருகே பாய்ந்திருந்த குருவாளை பிடுங்கிவிட்டு அதே குருவாளால் அந்த வாலிபன் அங்கியையும் கிழித்தார். குபு குபுவென்று வந்திருந்த ரத்தத்தையும் அதே அங்கியால் துடைத்து குருவாள் இதயத்தில் பாயவில்லை என்பதை புரிந்து கொண்டதால் சிறிது ஆசுவாச பெருமூச்சும் விட்டார். பணிப்பெண் நீர் கொண்டு வந்ததும் காயத்தை கழுவி மேற்கொண்டு ரத்தம் சேதமடையாதிருக்க தனது அங்கியொன்றை எடுத்து கிழித்து அதில் வைத்து கட்டவும் செய்தார். இவற்றையெல்லாம் அவர் செய்து முடித்த சிறிது நேரத்திற்குள் மருத்துவரும் வந்து சேர்ந்தார். அவரை ஏறெடுத்து நோக்கிய பெரும்பிடுகு முத்தரையர், இவனை பிழைக்க வைக்க வேண்டும் என்று அவருக்கு உத்தரவிட்டார். இதயகுமாரன் உயிருக்கு அவரே பொறுப்பாளி போல. இதை கேட்ட மருத்துவர் சிறிது நடுங்கினாலும் அதை வெளிக்காட்டாமல் கட்டிலில் உட்கார்ந்து இதயகுமாரன் காயத்தை பரிசோதித்தார். கட்டுக்களை அவிழ்த்து, கத்தி ஆழமாக பாய்ந்திருக்கிறது, ஆனால் இதயத்தை தொடவில்லை என்று அறிவித்துவிட்டு பணிப்பெண் கொண்டு வந்த நீரை விட்டு காயத்தை மீண்டும் கழுவி தமது பெரும் பையிலிருந்து ஏதோ ஒரு மருந்தை ஒரு வெள்ளை துணியில் தடவி அதை நான்காக மடித்து காயத்துக்குள் சொருகி கட்டு போட்டார். பிறகு பணிப்பெண்ணை நோக்கி, தேன் இருக்கிறதா என்று கேட்டார். பெரும்பிடுகர் முகத்தில் சினம் துளிர்த்தது. இம்மாதிரி காயத்துக்கு சிகிச்சை செய்ய தேன் வேண்டும் என்பது உமக்கு முன்னதாக தெரியுமல்லவா என்று கேட்டார் மருத்துவரை. தெரியும் என்று பதில் சொன்னார் மருத்துவர். அப்படியானால் அதையும் நீர் ஏன் கொண்டு வரவில்லை? பெரும்பிடுகர் கேள்வியில் மூர்க்கத்தனம் பலமாக ஒலித்தது. இங்கு இருக்கும் என்று நினைத்தேன். மருத்துவர் குரலில் கேலி இருந்தது. மருந்தும் இங்கு இருப்பதாக ஏன் நினைத்துக் கொள்ளவில்லை என்று வினவினார் பெரும்பிடுகு முத்தரையர். இதற்கு என்ன பதில் சொல்லுவதென்று தெரியாததால் விழித்தார் மருத்துவர். சரி சரி, வேலையை பாரும் என்று உத்தரவிட்ட பெரும்பிடுகர் பணிப்பெண்ணை திரும்பி நோக்கினார். அந்த ஒரு நோக்கை கண்டதும் பறந்து சென்ற அவள் ஒரு வினாடி நேரத்தில் தேன் கொண்டு வந்தாள். மருத்துவர் ஒரு மாத்திரையை தேய்த்து இதயகுமாரன் வாயில் புகட்டினார். பிறகு முத்தரையர் தலைவரை நோக்கி, இன்னும் சில வினாடிகளில் இவன் கண்ணை திறப்பான் என்று சொன்னார். நல்லது என்றார் பெரும்பிடுகர். எது மகாபிரபு? மருத்துவர் குரலில் சந்தேகம் இருந்தது. இவன் கண்ணை திறப்பது இல்லாவிட்டால் நீர் கண்ணை மூட வேண்டியிருக்கும் என்று பெரும்பிடுகர் இதயகுமாரனை உற்று பார்த்து கொண்டு நின்றார். சுமார் 10 வினாடிகளுக்குள் இதயகுமாரன் கண்ணை திறந்தான். பெரும்பிடுகரை பார்த்தபோது அவன் விழிகளில் வியப்பு தெரிந்தது. அவர் குனிந்து அசங்க வேண்டாம் என்று எச்சரித்த போது அவன் வியப்பு 10 மடங்கு அதிகமாயிற்று. அதை கவனித்தும் கவனிக்காதது போல மருத்துவர் மீது தனது பெரும் விழிகளை திருப்பிய பெரும்பிடுகர், மருத்துவரே, இந்த வாலிபன் எழுந்து நடக்க எத்தனை நாட்களாகும் என்று விசாரித்தார்.
குறைந்தபட்சம் 10 நாட்கள் என்றார் மருத்துவர். சரி, அந்த 10 நாளும் இங்கு வந்து சிகிச்சை செய்யும் என்று கூறிய முத்தரையர் மருத்துவர் போக அனுமதி கொடுத்தார். மருத்துவர் வாயிற்படியை தாண்ட முயன்ற சமயத்தில் மாறன் பரமேஸ்வரன் அங்கு தோன்றி வழியை அடைத்துக் கொண்டு நின்றான். அவருக்கு வழியை விடு என்று இரும்பு குரலில் பெரும்பிடுகர் கூறினார். அதனால் சிறிது அகன்று வழிவிட்டு உள்ளே வந்த மாறன் பரமேஸ்வரன் தந்தையை உக்கிரம் மிகுந்த கண்களுடன் நோக்கினான். முத்தரையர் மன்னர் படுக்கையில் சோழ நாட்டவன் படுத்திருக்கிறான் என்றான் மாறன் கொதித்த உணர்ச்சிகளை சொற்களில் காட்டி. தமது மகனை மிகுந்த அலட்சியத்துடனும் வெறுப்புடனும் நோக்கினார் பெரும்பிடுகர். வீரன் படுத்திருக்கிறான் என்று மகன் வாசகத்தை லேசாக திருத்தினார். அந்த திருத்தத்திலேயே ஏதோ பயங்கரம் இருந்திருக்க வேண்டும். பேயறைந்தது போல் மாறன் முகம் சரையலென மாறியது. உங்கள் வியாதி உங்கள் புத்தியையும் பிடித்திருக்கிறது என்றான் மூர்க்கத்தனமாக. ஆம், பெரும்பிடுகர் குரலில் இகழ்ச்சி மிதமிஞ்சி கிடந்தது. என்ன ஆம்? புத்தி குழம்பி விட்டது. நீங்களே ஒப்புக்கொள்கிறீர்கள்? ஆம், புத்தி சரியாயிருந்தால் இன்று நீ செய்த கேவலச் செய்கைக்கு இத்தனை நேரம் உயிருடன் இருந்திருக்க மாட்டாய். வாசகத்தை முடிக்கவில்லை பெரும்பிடுகர். முடிக்காத வாசகத்தில் தோணித்த இகழ்ச்சி அளவற்றதாயிருந்தது. நான் உங்கள் ஒரே மகன் என்றான் மாறன். அந்த பாதுகாப்பு இருப்பதால் தான் உன் உயிர் இன்னும் உடலில் இருக்கிறது என்றார் பெரும்பிடுகர். உங்கள் பேரனை இவன் கொன்றிருப்பான். கொன்றிருக்கலாம். கருணை என்ற பலவீனம் இவன் கைகளை தேக்கிவிட்டது. சர்வ முட்டாள் இவன். உங்களுக்கு மகன் வேண்டாம், பேரன் வேண்டாம், இவன் வேண்டுமாக்கும். இதற்கு பெரும்பிடுகர் பதில் சொல்லவில்லை. இவனுக்கும் உங்களுக்கும் என்ன சம்பந்தம் என்று மாறன் மீண்டும் ஒரு கேள்வியை வீசினான். வீரர்களுக்குள்ள சம்பந்தம் என்ற பெரும்பிடுகர் மகன் போகலாம் என்பதற்கு கையால் சைகை செய்தார். பிறகு இதயகுமாரன் பக்கத்தில் உட்கார்ந்தார். நன்றாக குனிந்து இதயகுமாரா என்று அழைத்தார். இதயகுமாரன் மெல்ல கண்களை விழித்தான். ம் என்று பலகீனமான பதில் சொன்னான். பேச சக்தி இருக்கிறதா என்று கேட்டார் பெரும்பிடுகர். ம், மெதுவாக வந்தது பதில். அவன் நிலை பெரும்பிடுகருக்கு நன்றாக புரிந்தது. அவன் பேசுவது அபாயம் என்பதை புரிந்து கொண்டதால் அசைந்த அவன் உதடுகளை தமது பெரும் கையால் மூடிவிட்டு, பேசாதே, நான் சொல்லுவதை மட்டும் கேள். இந்த அரண்மனையில் இருக்கும் வரை உனக்கு ஆபத்தில்லை. அதற்கு மேல் உனக்கு நான் பாதுகாப்பு அளிக்க முடியாது. உன்னை இந்த செந்தலைக்குள் புகவிட்டது யார் என்று பிறகு சொல். அவனுடன் உன்னை அனுப்பி வைக்கிறேன் என்று அவன் காதுக்கருகில் ரகசியமாக சொல்லிவிட்டு பணிப்பெண்ணை அழைத்தார். பணிப்பெண் வந்ததும், நான் வரும் வரை இவனை கவனித்துக்கொள், மாறனையும் அவன் மகனையும் அருகில் நெருங்க விடாதே என்று உத்தரவிட்டு வெளியே சென்றார். அவர் உத்தரவு அவளுக்கு வியப்பை அளிக்கவில்லை. அத்தனை முரட்டுத்தனத்திலும் பெரும்பிடுகர் மகாவீரர் என்பதை அவள் உணர்ந்திருந்தாள். ஆகவே தலையை மட்டும் அசைத்தாள். கட்டிலில் இதயகுமாரன் அருகில் உட்கார்ந்து கொண்டாள். அவளை நோக்கி முறுவல் செய்த பெரும்பிடுகர், அவன் மயக்கத்தில் இருக்கிறான் என்றார். அதனால் என்ன என்று வினவினாள் பணிப்பெண். அழகாகவும் இருக்கிறான், ஆகையால் நீயும் மயங்கி விடாதே என்று லேசாக நகைத்த பெரும்பிடுகர் வெளியே சென்றார்.
அங்கிருந்து மீண்டும் அரண்மனையின் படிகளுக்கு வந்து மேற்படியில் உட்கார்ந்து கொண்டார். அப்படி அவர் இரண்டாம் முறை உட்காரும் பழக்கம் இல்லாததால் வீரர்கள் நால்வர் படிகளில் ஏறி வந்து, என்ன கட்டளை மகாராஜா என்று கேட்டார். இன்று வாட்போர் செய்தானே ஒரு வாலிபன் என்று துவங்கினார் பெரும்பிடுகர். ஆம் மகாராஜா. அவனை யார் சந்திரலேகாவுக்குள் அனுமதித்தது என்று பெரும்பிடுகர் வினவினார். தெரியவில்லை மகாராஜா என்றான் ஒரு வீரன். இதுவரை நமது காவலை மீறி இருவர் உள்ளே நுழைந்திருக்கிறார்கள் என்று குறிப்பிட்டார் பெரும்பிடுகர். ஒருவரை இளவரசன் என்று நினைத்தோம் என்றான் இன்னொரு வீரன். அப்படி ஏமாற காரணம் இருக்கிறது. ஆனால் மற்றொருவன் எப்படி வந்தான்? தெரியவில்லை மகாராஜா. நாளை காலைக்குள் தெரிய வேண்டும். சரி மகாராஜா, தெரிந்தால் உள்ளே விட்டவனை என்னிடம் அழைத்து வாருங்கள். இல்லாவிட்டால் பிரதான வாசல் காவலரை சிறையில் அடைத்துவிட்டு என்னிடம் சொல்லுங்கள் என்று பெரும்பிடுகர் அத்துடன் அவர்களை அனுப்பிவிட்டு சிந்தனையில் ஆழ்ந்தார். இரவு ஏறி பல நாழிகைகள் வரை அங்கேயே உட்கார்ந்திருந்த பெரும்பிடுகர் மீண்டும் அறைக்குள் வந்தார். பணிப்பெண்ணை நோக்கி எப்படி இருக்கிறான் என்று விசாரித்தார். நல்ல ஜுரம் வந்திருக்கிறது என்றாள் பணிப்பெண். சரி, தவிர உளறுகிறான் ஜுரவேகத்தில். என்ன உளறினான்? சொற்கள் புரியவில்லை என்றாள் பணிப்பெண். அந்த சமயத்தில் மீண்டும் உளர ஆரம்பித்தான் இதயகுமாரன். அவன் உச்சரித்த ஆரம்ப சொல் அப்படியே அசர வைத்தது பெரும்பிடுகரை. உளறலில் பொருள் இருப்பதை புரிந்து கொண்டார் முத்தரைய பூபதி. கதவை தாளிடும்படி பணிப்பெண்ணுக்கு உத்தரவும் இட்டார். அத்தியாயம் 29 நிறைவுற்றது. நன்றி, வணக்கம்.